தமிழகத்தில் இந்தி திணிப்பை புகுத்தியது காங்கிரஸ் தான் என்பதையும் பராசக்தி திரைப்படம் பாஜகவுக்கு ஆதரவாக தான் உள்ளது. திருப்பூர் தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் மோகனப்பிரியா பேட்டி. பொள்ளாச்சி அருகே உள்ள மாக்கனம்பட்டியில் உள்ள கௌதமன் தென்னை நார் தொழிற்சாலையில் திருப்பூர் தெற்கு மாவட்டம் தெற்கு ஒன்றிய பாஜக சார்பில் மோடி பொங்கல் விழா நடைபெற்றது. தெற்கு ஒன்றிய தலைவர் தேவநாயகம் மற்றும் குமரேசன் தலைமையில் நடைபெற்ற மோடி பொங்கல் விழாவில் திருப்பூர் தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் மோகனப்பிரியா கலந்து கொண்டு புதுப்பானையில் பொங்கலிட்டு பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திருப்பூர் தெற்கு மாவட்ட பாஜக தலைவர் மோகனப்பிரியா, தமிழ் மொழியை அழித்து வருவது பாஜக தான் என்று மக்களிடையே பொய் பிரச்சாரம் புகுத்தி வரும் நிலையில் பராசக்தி திரைப்படம் மூலம் தமிழகத்தில் இந்தி திணிப்பை காங்கிரஸ் தான் புகுத்தியது என்பதை மக்களிடையே தெரிவித்துள்ளனர். பராசக்தி திரைப்படம் பாஜகவுக்கு ஆதரவான திரைப்படம் தான் என்று மோகனப்பிரியா தெரிவித்தார்.
ட்வீட் பண்ணியிருந்தாங்களே, நீங்கள் படிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். அதை இப்போவாது வந்து மக்கள் திருந்தட்டும். தமிழ் வந்து நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி ஒழிச்ச மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. கிடையவே கிடையாது. இந்தி திணிப்பெல்லாம் 50 வருஷத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்ததுன்னு மிக அழகாக தெள்ள தெளிவாக அந்த படத்தை எடுத்து காமிச்சிருக்காங்களே. இது வந்து எங்களுக்கு ஃபேவராக தான் இருக்குது. இந்த படத்தை நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம்.